இன்றைக்கி சூப்பரான ஒரு சைட் டிஷ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்குறப்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அப்படி என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாங்காய் இனிப்பு பச்சடி செஞ்சுருக்கோம். மாங்காய் பிடிக்கலன்னு சொல்கிறவங்க கூட இந்த மாதிரி நீங்கள் பச்சடி செஞ்சு கொடுங்க, எவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்கங்கிறது உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். அந்த அளவில் செம்ம சூப்பராக இருக்கும். மாங்காய் சீசன் வர்றப்ப இந்த மாதிரிலாம் நம்ம வாங்கி செஞ்சோம் அப்படின்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். வெறும் மாம்பழமாக வாங்கி சாப்பிடாம தொட்டுக்கைக்கு இந்த மாதிரி சைட் டிஷ்ஷெல்லாம் நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு வேலை முடிஞ்ச மாதிரி ஆயிரும். ரொம்ப ஈஸியாக அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். அதுக்கு என்னென்ன எப்படி செய்யணும், எவ்வளோ ஈஸியாக செய்யணும் நல்லா பாருங்கள். பார்த்தாலே உங்களுக்கு டெம்டிங்காக இருக்கா, வாயில் வச்சு விட்ற மாதிரி நல்லா கிளாரிங்காக அந்த அளவுக்கு எப்படி நம்ம செய்யலாம் அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் எப்படி செஞ்சோங்கிறது உங்களுக்கு புரியும். அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சிடலாம். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் விருப்பப்படுறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போய் இதை எப்படி செஞ்சோங்கிறத பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா மாங்காய். இப்போ மா மாங்காய் மாம்பழம் எல்லாம் சீசனில் இருக்கிறதுனால இந்த சீசன்லாம் இதை நம்ம அடிக்கடி வாங்கி செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ மாங்காயில் நம்ம இனிப்பு பச்சடி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் மாங்காய் எப்படிப்பட்ட மாங்காய் இருந்தாலும் எடுத்துக்கிட்டிங்கனாலும் நிறைய பேர் மாங்காய் வந்து சாப்பிட மாட்டாங்க, ஹீட்டு, அதனால் மாங்காய் சாப்பிட்டா வந்து ஹீட்டு இதாயிரும், அதனால் மாங்காய் வேண்டாம் அப்படின்னு குழம்புலையே நிறைய பேர் சாப்பிடலாம் மாட்டாங்க. காயும் அது மாதிரி பழமும் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் இனிப்பில் பச்சடி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா பிடிக்காதவங்க, மாங்காய் சாப்பிடாதவங்க கூட இதை சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம நல்ல இந்த கிளிமூக்கு மாங்கான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாங்காய் எடுத்திருக்கோம். இப்போ இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, பச்சடிக்கு தோல் ஃபுல்லாக எல்லாத்தையும் சீவி எடுத்துட்டு அதுக்கப்புறம் மற்றது ஒன்று ஒன்றா நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு இது தோலை சீவி எடுத்துருவோம். பாருங்கள், நல்லா தோல் சீவி எடுத்தாச்சு. ஃபுல்லாக இந்த பாருங்கள், தோல் எல்லாத்தையும் சீவி எடுத்து வச்சாச்சு. இப்போ இதை என்ன பண்ண போகிறோன்னா, நீங்கள் ஸ்க்ராப்பரில் வச்சு அந்த இதில் பொடுசாக சீவுறதுனாலும் சீவி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த ஸ்க்ராப்பரில் இதில் வச்சு நீங்கள் சீவி எடுக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். இல்லை இந்த பிளேடு இருக்குது பார்த்தீங்களா, இதில் சீவி நீங்கள் எடுக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். எப்படி செய்யணுமோ அந்த டைப்பில் நீங்கள் இதை எடுத்துக்கலாம். இல்லை நம்ம கத்தி வச்சு சாதாரணமாக சின்ன சின்னதாக இப்படி கட் பண்ணி எடுக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். பாருங்கள், இதுலேருந்து சீவி சீவி இது மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இப்படி சீவினீங்கன்னா இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி நீங்கள் சீவி எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா இதை நம்ம அடுப்பில் வேக வைக்க போகிறது தான். அதனால் தாளிச்சு விட்டு வேக வைக்க போப்போ குழ குழன்னு நல்லா வெந்து வந்துடும். அதனால் நீங்கள் எப்படி வேணாலும் கத்தியில் சீவி எடுக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம், ஸ்க்ராப்பரில் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஃபுல்லாக சீவிட்டு பார்ப்போம். பாருங்கள், ஃபுல்லாக சீவி எடுத்துட்டேன். கத்தியிலே நம்ம சீவினாலே ஃபுல்லாக பாருங்கள், வெறும் கொட்டை இருக்கிற அளவுக்கு நல்லா சீவி எடுத்து முடிச்சாச்சு. இவ்வளவுதான். இதை நீங்கள் இதெல்லாம் க்ளீன் கழுவிட்டு தான் நம்ம இது பண்ணதுனால இதை திரும்ப கழுவணும்னு தேவையில்லை, கழுவாதீங்க, ஏன்னா சொத சொதன்னு போயிடும். இப்போ இது நல்லா அடுத்தது ஒன்று ஒன்றா தாளித்து ரெடி பண்ண ஆரம்பிக்க வேண்டியதுதான். வாங்க தாளிக்கிறதுக்கு என்னென்னலாம் போடலாங்கிறதையும் பார்ப்போம். சட்டி வச்சுட்டேன். இதில் ரெண்டு ஸ்பூனுக்கு கடலெண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. கடுகு போட்டுக்கிறேன். உளுத்தம்பருப்பு போட்டுக்கிறேன். நல்லா பொரிஞ்சிருச்சு. கருகை மட்டும் விட்டுறாதீங்க. காஞ்ச மிளகாய் போட்டுக்கிறேன். பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிறேன். இதில் இந்த மிளகா காரம், மாங்காவோட புளிப்பு, நம்ம போடுற இனிப்பு இதெல்லாம் சேர்ந்து ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கருகை விட்டுறாமல் பாருங்கள், கலர் மாறிடுச்சு. இப்போ இந்த நம்ம சீவி வச்ச மாங்காவை இதில் போட்டுக்கலாம். சீவி வச்ச மாங்காவை இதில் போட்டுடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நான் போட்ட தாளித்தது எல்லாமே எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. நான் ஒரே ஒரு மாங்காய் செய்கிறேன். நீங்கள் நிறைய பேர் இருக்காங்க, நிறைய செய்யணும்னா அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே போட்டுக்கோங்க. நல்லா இதில் எல்லாத்துலேயும் பரட்டி விட்டுருங்க. இதை இப்போ அப்படியே நம்ம மூடி வச்சிடலாம். தண்ணியெல்லாம் ஊற்றாதீங்க நீங்கள். இதில் வேகட்டும், குழையட்டும். நம்ம இப்போ ஒரு மூடி போட்டு மூடியெல்லாம் அந்த வேர்வை தண்ணியிலே கொஞ்சம் நேரம் வெந்துக்கிட்டு இருக்கட்டும். வெந்தோடனே ஒரு நிமிஷம் கழித்து பார்ப்போம். நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள், அந்த வேர்வை தண்ணியிலேயே நல்லா குழைய ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். தண்ணியே ஊற்ற வேண்டாம். நீங்கள் தண்ணி ஊற்றுனீங்கன்னா சத சதன்னு போயிடும், நல்லா இருக்காது. இங்கே பாருங்கள், அந்த வேர்வை தண்ணியில் மூடி வைக்கிறதுலேயே வெந்து கரண்டிலேயே உடைய ஆரம்பிக்குது பார்த்தீங்களா. இன்னும் ஒரு நிமிஷம் அதே மாதிரி மூடி போட்டே வச்சோம் அப்படின்னா இன்னும் நல்லா வெந்து எல்லாமே வந்து அப்படியே நல்லா மேஷ் ஆகி வந்துடும். அதுக்கப்புறம் தான் நம்ம ஜீனி எல்லாமே போடணும். மாங்காய் வெந்ததுக்கப்புறம் தான் ஜீனியோ நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ எது வேணுமோ அதை போடணும். பாருங்கள், நல்லா குழஞ்சி வர ஆரம்பிச்சிருச்சு. உடையுது பார்த்தீங்களா கரண்டிலேயே. இன்னும் ஒன்று ஒன்று வேகாதது மட்டும்தான் இதாக இருக்குது. அதையும் ஒரு நிமிஷம் அப்படி மூடி வச்சோம்னா சூப்பராக அதுவும் வெந்து வந்துடும். நல்லா மாங்காவோட வாசனம் சூப்பரமாக வருது. இப்போ திரும்ப இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் மூடி வச்சிடலாம் அப்படியே. பாருங்கள், இன்னும் ஒரு நிமிஷம் ஆயிட்டு பாருங்கள், சுத்தமாக குழஞ்சி வந்துட்டு பார்த்தீங்களா? தண்ணியே நம்ம ஊற்றலை, தட்டை வச்சு மூடி தான் வச்சுருந்தோம். கரெக்டாக ஃபஸ்ட்டு ஒரு நிமிஷத்தில் முக்கால் பாதி வந்துருந்துச்சு. அடுத்து ஒரு நிமிஷத்தில் நல்லா குழைவாக எப்படி வந்து வந்துருச்சு பாருங்கள். சூப்பரான நல்லா நைவாக ஐஸ்கிரீம் மாதிரி வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம உங்களுக்கு வெல்லம் வேணும்னா வெல்லம் போட்டுக்கோங்க, நாட்டு சர்க்கரை வேணும்னா நாட்டு சர்க்கரை போட்டுக்கோங்க. இல்லை இந்த ஒயிட் கலராகவே எனக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஜீனி போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஜீனி போட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம ஜீனி போட்டுக்க போகிறோம். உங்கள் விருப்பம் தான், அதில் நீங்கள் என்ன வேணாலும் போட்டுக்கிறதுங்கிறது. ஒயிட்டாக வேணும்னு சில பேர் விரும்புவாங்க, அந்த கலரு வந்து ஒயிட்லேயே இருந்து சாப்பிட்றது மாங்காய் பச்சடி நல்லாயிருக்கும் அப்படின்னு. சிலர் அந்த நாட்டு சர்க்கரை இதுக்காக தான் வேணும், ஜீனி வேண்டாம் அப்படின்னு விரும்புகிறவங்க அதை போட்டுக்கலாம். டேஸ்ட்டாக அந்தந்த இதுக்கு தகுந்த மாதிரி டேஸ்ட்டு கிடைக்கும். அதே மாதிரி இனிப்பும் பார்த்தீங்கன்னா உங்கள் மாம் மாங்காவோட இனிப்புத்தன்மை எப்படி இருக்குன்னு நீங்கள் வாயில் வச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இனிப்பு போட்டுக்கோங்க. சில மாங்காய் வந்து நல்ல இனிப்பு மாங்காவாக இருக்கும், அதுக்கு கம்மியான இனிப்பு போட்டுக்கலாம். சில மாங்காய் ரொம்ப புளிப்பு இதாக இருக்கும், அதுக்கு கொஞ்சம் ஜாஸ்தி போடுற மாதிரி இருக்கும். அதனால் நான் ஜீனி சர்க்கரை இந்த அளவுன்னு சொல்லலை, உங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த மாங்காவோட புளிப்புத்தன்மை தெரியுதோ, இனிப்பு எந்த அளவுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. இது ஒரே நிமிஷத்தில் மெல்ட் ஆகி இந்த பாருங்க சூப்பராக வந்துருச்சு. இப்போ இதில் லைட்டாக ஒரே ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்குவோம். இப்போ இதில் ஒரே ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கலாம். அப்படி போடுறப்ப அந்த ஜீனியோட இனிப்போட டேஸ்ட்டை இன்னும் கூட்டி கொடுக்கும். ஒரே ஒரு இது நல்லா கலரே பார்த்தா சூப்பராக இருக்குது பாருங்கள், நல்லா கிளாரிங்க. ரொம்ப சிம்பிள் தான் இது. மாங்காவை தோல் சீவி சீவுறது மட்டும்தான், மற்றபடி அஞ்சே நிமிஷத்தில் இது முடிஞ்சு போயிடும். நல்லா மெல்ட் ஆகி சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதில் கடைசியாக என்ன போட போகிறோன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு தேங்காய் திருவி வச்சு போட போகிறோம். நான் கொஞ்சமாக தேங்காய் திருவணுங்கிறதுனால ஒரு நாலு பத்தையை எடுத்து மிக்சியில் அப்படி விட்டு ஓட்டுனீங்க அப்படின்னா திருவுன மாதிரி பூவாட்டம் வந்துடும். இப்போ அதை போட்டுக்கலாம். எந்த அளவுக்கு உங்களுக்கு தேங்காய், அதுவும் வந்து உங்களோட விருப்பம்தான், எந்த அளவுக்கு போடணும்னு விரும்புகிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். தேங்காவோட சாப்பிட்றப்ப இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எல்லா தேங்காவையும் எடுத்து கொட்டி நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா டைட்டாக வந்துடும். உங்களுக்கு அந்த இலகுன பதத்தில் வேணும்னா இந்த இலகுற பதத்தோடு வச்சுக்கோங்க. இல்லை இன்னும் கொஞ்சம் இறுகி வரணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுங்க. சூப்பராக வந்திருக்கு பாருங்கள்.
அவ்வளோதான். இதோட நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், நம்ம இந்த சட்டியிலேயே ஒட்டாமல் வருது பார்த்தீங்களா? இதோட ஆஃப் பண்ணிக்கலாம். அதுதான் பதம். நீங்கள் நான்ஸ்டிக்கில் தான் ஒட்டாமல் வரணும்னு இல்லை. இந்த பாருங்கள், இதிலேயே நம்ம எடுத்து இப்படி பெரட்டி போட்டாலே ஒட்டாமல் வருது பாருங்கள் அடியில். இதுதான் இதோட கரெக்டான பதம். அப்படியே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான மாங்காய் பச்சடி அஞ்சு நிமிஷத்தில் ரெடி ஆயிருச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், பசங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். சூப்பரான ஒரு மாங்காய் பச்சடி ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். Thank you.